மருமையனே, நிம்மதியாக பார்த்தே சந்தோஷமாக இருக்கிறான்.
சொல்லத்த. ஆமாம்,
இந்த நேரத்தில் ஒன்று கேட்பேன், நம்ம கோச்சுக்கிறாதீங்க.
என்னத்த கேட்க போகிறீங்க? கேட்காத்தையா கேட்க போகிறீங்க? கேளுங்க. உங்களுக்கு இல்லாத உங்களுக்கு இல்லாத
ஏய்யா, தீபாவளிக்கு நல்லா சந்தோஷமாக தான் போனோம்.
ஓகே.
வந்து இருந்துட்டு நீங்கள் போனீங்க.
ஆ,
அப்புறம் ஏன் ஒரு டைவர்ஸ் நோட்டீஸ்? ஏ இந்தாப்புல நான் என்ன கேட்க சொல்லிட்டு நீ நம்ம விருன்னு போகிற கே நின்று கேளு.
என்ன அது உங்க இஷ்டம், என்னமும் கேட்டுக்கோங்கப்பா.
ஏன்
நான் கேட்டாலே என்னை தூக்கி போட்டு மிதிக்கிறாங்களே, நான் என்னமும் கேட்கல.
என்னத்த என்ன அடிக்கிறேன் மதிக்கிறேன்?
டைவர்ஸ் நோட்டீஸ் மாட்டா என்னமோ விட்டுருக்குறீங்க?
டைவர்ஸ் டைவர்ஸ் நோட்டீஸா?
ஆமாம், ஒரு நோட்டீஸ் மாட்டா வந்துச்சு. ஆ நோட்டி ஆ என் மகளுக்கு.
யாருக்கு? சொர்ணாவுக்கா? நான் அத்தை அந்த டைவர்ஸ் நோட்டீஸ் படிச்சு பார்த்தியா?
என்னையா, நான் மன வருத்தத்தில் அந்த நோட்டீஸை பார்க்கவே எனக்கு ஒரு மாட்டம் வந்துருச்சு.
அத்தை நீ பண்ண பிரச்சனைன்னு அந்த போதையிலேயே நான் போனேன் வீட்டுக்கு, புரியுதா?
சரி
போன இடையில உங்கள் வீட்டுக்காரர் அவரு அரை போதையில் அவர் படுத்திருந்தாப்புல, புரியுதா?
சரி.
யோசனை பண்ணேன், ஏன் நிம்மதியை கெடுத்தவங்க நீ நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டுக்கு ஒன்று கேட்டாப்புல. சரி ஓகே மாமா, நான் சொல்கிற மாதிரி ஒரு இடத்துல கையெழுத்து போடுனா போ, அது இப்போ போடலை, சரி நம்ம போதையில் வாங்கினதான் வாங்கணும்னு சொல்லி ஒரு கோட்டர் வாங்கி கொடுத்து கொடுத்தேன்.
ஆ
கொடுத்தோன்னே பத்திரத்தில் கையெழுத்து போட்டாப்புல. அந்த பத்திரம் தான் இந்த பத்திரம். அந்த கீழே இருக்கிற பேர் படிச்சு படிச்சு அதில் வந்து டைவர்ஸ் நோட்டீஸ் யார் பேர் தெரியல. வர நீ கையெழுத்து எஸ் மஞ்சுளான்னு போட்டு வச்சுக்கிறேன். எனக்கு நோட்டீஸ் இல்லை, உங்கள் ஆத்தாவுக்கு தட்டி நோட்டீஸு.
அட பேதியில் ஓவீங்களா, ஏன்டா என் வாழ்க்கையில் இப்படிலாம் விளையாடுறீங்க? நான் என்னடா பாவம் செஞ்சேன் உங்களுக்கு?
சரி தேடி உங்கள் ஆத்தாவுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்தாச்சு, நீ வா நாம போவோம்.
ஆ பாத்தியா, உங்கள் குடும்பத்துக்கு வந்து நான் ஒத்தாசை பண்ணதுக்கு என் குடும்பத்தை ஒக்கிட்டு எடுக்கிறீங்களாடா?
எனக்கு தெரியாதுமா,
அவ்வளோதான். எங்கள் நிம்மதி கெடுத்தா நீ நிம்மதி கெடுக்கணும் தெரிய வேண்டியதான்.
ஆ
ரோடு ரோடா என் கூட.
அதனால தான் கோர்ட்டுக்கு கூப்பிட்டுருப்பாங்களோ அந்த மனுஷனை. எனக்கு ஒன்றும் புரியலையே.
இதை தெரியாம எங்க பின்னாடியே தெரியலையே.
ஆ நான் நல்லா கூட படிக்கலை.
நாளைக்கு
நான் இந்த பிள்ளைக்காகன்னு எனக்கு கிடுகிடுன்னு ஆடிடுச்சு.
நீ நாளைக்கு தயவு செய்து கோர்ட்டுக்கு போய் ஆஜராகி ஒரு கையெழுத்து போட்டு வா, சமாதானம் சொல்லி.
அது எனக்கு இல்லை. ம்,
ஏன் என்னத்துக்கு நான் எப்படி சமாதானப்படுத்தணுமோ படுத்திக்கிறோம்.
எல்லாம் எல்லாம் பிரிச்சு விட்டுரு போ எல்லாம் பிரிச்சு விட்டுரு போறாங்க.
அது எனக்கு இல்லை நோட்டீஸ், உங்களுக்கு
ஆ நீ சந்தோஷமா இரு, என்னை
உனக்கு தான் நோட்டீஸ் அடிச்சுட்டு நாங்க
நோட்டீஸ் எனக்கு அனுப்பிட்டீங்க.
அவமானப்படுத்திட்டு. ஆ
உனக்கு இல்லடி, உங்க அம்மாவுக்கு தட்டி அடிச்சு விட்டேன்.
சொல்லிட்டே சொல்லுமா,
ஆ
இங்கே பாரு இப்போ சந்தோஷத்தை அந்த பிள்ளைக்கு பாருங்க நண்பர்களே, அவங்களுக்கு சந்தோஷத்தை பாருங்க.
நோட்டீஸ் எனக்கு இல்லப்பா, மாமியாருக்கு. ம்
புருஷனோட ஜோடியாக வந்துக்கிட்டு
நாங்க தான் அடுத்த பிள்ளைக்கு ரெடி ஆயிட்டோமே.
ம் செம்ம எவிட்டு ஆயா வேலை பார்த்து இரு கம்முனு.
ம் ஆயா வேலை பார்த்துட்டு என்னை ஓயாம உட்கார சொல்லிட்டேன்.
அதை வேணா செய்யு. அந்த ஒன்று இருக்கு, இந்த ஒன்று இருக்கு, நீ வாடு
ஆக நல்லது
அங்க
கம்முன்னு இருக்கலாம்.
நல்லது, அப்படி போடுங்க.
யாரு மாப்பிள்ள ராஜா வச்சே.
ஏச்சி சும்மாட
அத்தை மகளே கொஞ்சம் வாடி, அத்தைக்கொரு
உள்ள ராஜாவுக்கு இங்க வரது எல்லாம் ராஜா ராஜாவா.
ஓம் பகுசியில தீ விழுங்க.
முத்தம் தாடி.
அத்தைக்கு முத்தம் தாவா?
ஆமா,
ம்
உள்ள முத்தத்தை வாங்க முடியல, நான் அடுத்த முத்தமா?
என்னடி நம்ம முத்தம் வெளியே சொல்லிட்டு இருக்கிற?
ம், அப்போ உங்க அத்தையோட கேட்டுக்கோங்க.
என்னவோ நாளைக்கு மாமங்கார ஓ தூக்கி போட்டு அத்தையை மெரிக்க போறான் டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்து.
எதுக்குப்பாங்க அந்த மனுஷன் தான் எதையும் பார்க்காம கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரே. ஆ எதை இருந்தாலும் பிரித்து படிக்கிறது இல்லையா?
அப்புறம் என்ன, ஜிஜக் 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 தான் உங்க ரெண்டு பேத்துக்கோ நாளைக்கு. ஏய் வாடி நம்ம போவோம், நம்ம பிள்ளைய வாங்கடி கிளம்புவோம்.
என்ன
வாங்கடி பிள்ளைய வாங்கடி, கொண்டா பிள்ளைய கூட நாங்கள் போகிறோம். டைவர்ஸ் நோட்டீஸ் வாங்கிட்டு ஆ ஏ வாடி போவோம் நம்ம.
அட பேதியில் செவ்வாய்க்கிழமை பொழுது ஏன்டா என்னைய பிடிச்சி வரீங்க? ஆ.
அத்தா அத்தைக்கு ஒரு பாய் சொல்லிட்டு வா.
பாய்.
ஆ பாய். ஏய் எப்படியோ உங்கள் அம்மா போய் திரும்பி வரக்காட்டி நம்ம பத்து பிள்ளைய ரெடி பண்ணி வச்சுருவோம்.
என்ன ம் வேலை பார்ப்போம் வாங்க.
அப்புறம் தான் அதுக்காட்டி சீக்கிரமாக இது பண்ண முடியும். ஓகேவா?